ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மல்லிகை செடி பற்றி பார்ப்போங்க. மல்லிகை செடியில் இது வந்து ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்லுவாங்க. ராமேஸ்வரம் மல்லி கொஞ்சம் பெருசு பெருசாகவும் இருக்குங்க, நீட்டாக இருக்கும், நல்லாவே நீட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு இப்போ ஒரு 10 பூ வச்சாவே நம்ம தலை நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க. நிறைய வாசனை கொண்டதுங்க, நல்லா வாசனை அடிக்கும். ஏன்னா இது வந்து நான் என்கிட்ட 12 வகை செடிகளில் எங்கள் நம்ம போன வருஷம் வீடியோவில் பாருங்கள், 12 வகையில் இது வந்து நான் ஒரு 30 ரூபா கொடுத்து 50 ரூபா கொடுத்து வாங்கினேங்க. ஒரு சின்ன 2 கிளை தான் இருந்தது. இது வச்ச உடனே நல்லாவே நல்லா பெரிய பெரிய கிளைகள், நல்லா பிரான்ச்சஸ் நல்லா பெருசாக பிரிஞ்சு நிறைய பூக்கள் பூத்துதுங்க. நிஜமாவே இது வந்து ஒட்டு வந்து நல்ல செடியில் கட்டியிருப்பாங்க போல். நல்லாவே நல்லா வளர்ச்சி வந்து சூப்பராக வந்துச்சுங்க. நல்லா ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் தான் வச்சேன். நல்லா ஈல்டு நிறைய கொடுக்க ஆரம்பிச்சுதுங்க. நல்லா வாசனை அடிக்கும். ஒரு 10 பூ வச்சாவே இந்த பூ பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா ஒரு விரலில் பாதி நீட்டுக்கு இருக்குங்க இந்த பூ. நல்லா பூவும் வந்து நீங்கள் ஒரு 5 பூ தலையில் வச்சோம்னாவே போதும், அந்த அளவுக்கு வாசனை இருக்கும். இது வந்து மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. நான் ஃபஸ்ட்டு வாங்கின்னு வந்து ஒரு சின்ன ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் வச்சேன். அதை நான் வளர்ச்சி நல்லாவே இருந்ததுங்க. நல்லாவே நிறைய பூக்க ஆரம்பிச்சுது. இப்போ அதை வந்து நான் அது ஃபுல்லாக வேர் வந்ததுனால இப்போ இது கொஞ்சம் பெரிய தொட்டியில் வச்சு ரீபாட் பண்ணேங்க. ரீபாட் பண்ணோன்னா ஃபுல்லாக ஆரம்பிச்சிருச்சுங்க. மொத்தமாக நல்லாவே நிறைய வச்சுது. இது முதல்ல ஒரு ஃபஸ்ட் நாள் பூங்க, ஒரு 5 பூ தாங்க பூத்துது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு எப்பயுமே மல்லியெல்லாம் வந்து ஒரு 4 நாள் தாங்க பூக்கும். 4-5 நாள் அதுக்கு மேலே பூக்கள் இருக்காது, அவ்வளோதான் மொட்டு வைக்கும். ஏன்னா 3 3 மொட்டு வைக்கும்போது ஒரு 3 4 மொட்டு வைக்கும்போது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பறிக்கும் போது ஒரு 4 மொட்டு 5 மொட்டு ஃபஸ்ட்டு பறிப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 10 வரும், அதுக்கப்புறம் ஒரு 20 வரும். அது பூக்களுக்கு ஏற்ற மாதிரி. அதனால் நம்மளுக்கு அந்த பூக்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிஞ்சி நிறைய பூக்கள் மொட்டுக்கள் இருந்ததுன்னா ஒரு வாரம் பூக்கும், இல்லைன்னா 4 நாள் தாங்க மல்லியெலாம் இருக்கும். முல்லை ஜாதிலாம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் நம்ம பறிக்கலாங்க. முல்லை ஜாதிலாம் மொட்டு வச்சதுன்னா ஒரு 6 மாதத்துக்கு குறைஞ்சது நம்ம 6 மாதத்துக்கு பறிக்கலாம். மல்லியெல்லாம் அப்படி தான் கட் பண்ணி திருப்ப வந்து நம்ம இது பண்ணி திருப்பி எதனா உரம் கொடுத்து அதுக்கப்புறம் திருப்பி துளுத்து அந்த மாதிரி தான் வந்து நமக்கு ரீசைக்கிள் ஆகுங்க. இப்போ அங்கே ரெண்டாவது நாள் நிறைய மொட்டுக்கள்ங்க, நல்லாவே இருந்தது, நிறைய பூத்துது. எனக்கு வந்து ஒரு கால் முழம் பூ வந்ததுங்க இதில். அந்த பூ வந்து நல்லா நம்ம தலையில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் இருக்கிற மாதிரி 10 பூவே நம்மளுக்கு தலை நிறைஞ்சா மாதிரி இருந்தது. கால் முழம் பூ வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருந்தது. நல்லா பெருசு பெருசாக இருக்குது இல்லைங்களா, அதனால். அதுக்கப்புறம் இதுக்கு நான் வந்து இந்த மாதிரி பெரிய தொட்டியில் வச்சதுனால இப்போ வந்து நிறைய பூக்கள் வச்சுருக்குது. இதுக்கு மெயின்னஸ்ன்னு பார்த்திங்கன்னா நம்ம மண்கலவையை மெயினாக போட்டுக்குங்க. நான் இதில் வந்து கொஞ்சம் இப்போ ஏற்கனவே பழைய மண் இருந்தது, காய்கறி கழுவுன கொஞ்சம் கம்போஸ்ட்டு, இந்த மண்புழு உரம், அதுக்கப்புறம் இந்த இலைகள் நிறைய கலப்பேங்க. என்கிட்ட வேப்ப மரம் இருக்குது. வேப்ப மரத்தில் இருக்கிற இலைகள் கொஞ்சம் கலந்து வச்சேங்க. அதுதான் வச்சேன். இது நம்ம ரீபாட் பண்ணது போன மாதம் தாங்க நான் எல்லாத்தையும் ரீபாட் பண்ணேன். கரெக்டாக இதுக்கு நான் ரீபாட் பண்ணதுன்னு பார்த்திங்கன்னா பிப்ரவரி 15 வாக்கில் நான் 15, ஆமாம், பிப்ரவரி 15 வாக்கில் தாங்க இதை ரீபாட் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோ பூக்கள் வச்சு நம்மளுக்கு வந்து மார்ச் எண்டு இந்த 1.5 மாதத்துலேயே அவ்வளோ பூக்கள் வச்சுதுங்க. திரும்ப நம்மளுக்கு இன்னும் சீசனுக்கு நிறைய வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து இதை என்ன பண்ணேன், ரீபாட் பண்ணிட்ட பிறகு அதில் இருந்த இலைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டேங்க. மொத்தமாக நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் துளுத்து நம்மளுக்கு பூ வச்சுதுங்க. நான் இதுக்கு எந்த மருந்து கொடுக்கல, எந்த மருந்தும் கொடுக்கல. ஏன்னா புதுசாக இப்போ புது மண் வச்சதுனால நம்மளுக்கு நல்லாவே பூ கொடுக்கும். அதனால் நான் அதுக்கு எதுவுமே நான் மருந்து கொடுக்கவே இல்லைங்க. நம்ம மருந்துன்னு பார்த்திங்கன்னா நான் வந்து காய்கறி கழுவுன தண்ணி தாங்க எல்லாமே. நீங்கள் வந்து காய்கறி கழுவுன தண்ணி இப்போ வந்து வெயிலுக்கு வந்து நல்லாவே, ஏன்னா மழை காலத்தில் தான் நம்ம காய்கறி கழுவுன தண்ணிலாம் வச்சு ஊற்ற முடியாது. இப்போ வெயில் காலத்தில் நீங்கள் எல்லா காய் பருப்பு அரிசி கழுவுன எந்த தண்ணியாக இருந்தாலும் மீன் கழுவுன தண்ணி அந்த மாதிரி கூட கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து ஊற்றுங்க. அது தனியாக வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து ஊற்றுங்க. எல்லா காய்கறியும் கழுவி வந்து போட்டுட்டு ஒரு 4 நாள் நல்லா அரிசி கழுவு வந்து பால் அப்புறம் மாவு அரைச்சி லாஸ்ட்டில் முடிக்கிறோமே அந்த கழுவுனது இட்லி மாவில், அதுக்கப்புறம் காய்கறி கழுவுனது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம அந்த மாதிரி புளிக்க வச்சோம்னா எல்லா சத்துக்களும் வரும்போது அதை வந்து நம்ம டைல்யூட் பண்ணி அந்த கொடுங்க. நம்ம வெயில் காலத்தில் மல்லி செடிக்கெலாம் நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னாவே எல்லா விட்டமின்ஸும் நம்மளுக்கு அது கிடச்சிரும் பார்த்திங்களா. அதில் வந்து நம்மளுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். மெயினாக நீங்கள் வந்து மண் கலவை போடும்போது இலை தழைகள் நிறைய கலங்க, மண்புழுக்கள் நிறைய உருவாகி நம்மளுக்கு நிறைய பூக்கள் வைக்கும். அதுதாங்க மெயினு. அப்போது என்பிகே சத்தும் நம்மளுக்கு நிறைய வருங்க. அப்போது என்பிகே சத்து நிறைய வரும்போது இலைத்தழைகள்லேருந்து நிறைய கம்போஸ்ட் ஆகி நம்மளுக்கு வரும்போது நிறைய பூக்கள் வந்து கொடுக்கும். இதுதாங்க நான் பண்ணுறது. இப்போ வந்து ஒரு பயன்பட்டில் நம்ம கம்மியாக ஈல்டு வராது, வேர்கள் எல்லாம் இதாகிடுச்சுன்னா நல்லா செடி பெருசாகிடுச்சுன்னா கொஞ்சம் பெரிய தொட்டி மாற்றி விடுங்க. அப்போ அது நம்மளுக்கு நிறைய பூக்கள் வருங்க. பாருங்கள், இது எவ்வளோ பூ பூத்துருக்குது பார்த்தீங்களா. இதே நேத்தியோட அறுவடைங்க. நிறையவே பூத்துருந்தது. நம்ம நாளைக்கு இதை விட கொஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். அதாவது நாளைக்குன்னா இன்றைக்கி நான் இன்னியோட வீடியோவும் எடுத்திருக்கேன், அதையும் பாருங்கள். அப்போ வந்து ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு இவ்வளோ தாங்க. இப்போ 4வது நாள் பூ வந்து நம்மளுக்கு வந்து அதோட கம்மியாகிடும். அதுக்கப்புறம் 4-5 பூ தான் பூக்குங்க. இப்போ ஒரு 10லேருந்து 20 பூ பூத்து இதுவே நம்மளுக்கு தலை நிறைஞ்சா மாதிரி இருக்குங்க. அவ்வளோ பூ அவ்வளோ பூத்துருந்ததுங்க. நல்லாவே இருந்தது. நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாப்பட்டேன். ஏன்னா நம்ம நிறைய பூக்கள் பூக்கும்போது கொஞ்சம் ஒரு ஹாப்பினஸ் கண்டிப்பாக வருங்க. ஏன்னா புதுசாக நான் வச்சு அதை வேறு தொட்டி மாட்டி கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு ஈல்டு கொடுக்கும்போது, எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு ஈல்டு வரும்போது அந்த சந்தோஷம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த ஒரு மனநிறைவு இருக்குங்க. அதுக்கப்புறம் அதுதான் இதுதாங்க நான் பண்ணுறது. வேறு எதுவுமே நீங்கள் வந்து இதுக்குன்னு மெனக்கெட வேணாம். அப்படி உங்களுக்கு இன்னும் நல்லா வேணும், எங்களுக்கு இலத்தழை இல்லை, இதெல்லாம் பண்ண முடியாதுன்றவங்க கண்டிப்பாக மண்புழு உரங்கள் வாங்கி போடுங்க. அப்புறம் இது எப்சம் சால்ட்டு கூட கொடுக்கலாங்க. அது நிறைய பூ வைக்குங்க. அது கூட வாங்கி போடலாம். சரிங்களா? இது தாங்க லாஸ்ட் நாள் அறுவடை. இன்னியோட அறுவடைங்க. இன்றைக்கி பூத்துது. ஒவ்வொரு பூவும் பாருங்கள் எவ்வளோ நீட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ராமேஸ்வரம் மல்லின்னு கேட்டு வாங்க. வாசனை ஜாஸ்தி இருக்கும். இவ்வளோ பூ பூத்துருக்குதுங்க. இன்றைக்கி இன்னியோட அறுவடை இதுங்க.
இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதே மாதிரி அறுவடை எடுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.